பூவொரு பூக்கள் மே சொல்கிறது வாழ்வின் ஜல் பூ பூக்கும் பூந்தோட்டமே பூவொரு பூக்கள் மே சொல்கிறது வாழ்வின் ஜள் பூ பூக்கும் பூந்தோட்டமே ஒரு விடிய இரவானால் பகலும் வந்திடுமே இரவானால் பகலும் வந்திடுமே

தோன்றக்கூடாது இந்த மனித நெஞ்சுக்குள் காயம் இல்லை சொல்லுங்கள் காயம் இல்லாம் மறைந்து போகும் மாயங்கள் ஒளிதாங்கும் கற்கள் தானே மனமே ஓ மனமே நீ மாறிவிடு மலையோ அது பனியோனே மாறிவிடு பூக்களமே சொல்லுகிறதே பார்வின்றால் பூ பூக்கும் பூந்தோட்டமே கவி வாசிப்போ வானமளவை யோசிப்போம் முயற்சி என்று ஒன்று மட்டும் போல லட்சம் கனவு கண்ணோடு லட்சியங்கள் நெஞ்சோடு உன்னைவில்லை யாரும் இல்லை உறுதியோடு போராடு வான மனமே ஓ மனமே நீ மாறிவிடு மலையூர் பனையோ நீ மோதிவிடு பூகொள் மே சொல்லால் போரா നമ്പിക്കും ലക്ഷ്യം നിശ്ചയം